நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
டேய் சபரி, எங்கடா போறான் சிவா?
ஐயோ, இவங்க வேற வந்துட்டாங்களா? இவங்ககிட்ட என்ன சொல்லி சமாளிக்கிறது?
என்னடா திருக்கு பொறுக்குன்னு முழிச்சுக்கிட்டு இருக்க? எங்க போறான்? இவ்வளவு நேரம் உன்கிட்ட தானே பேசிக்கிட்டு இருந்தான். ஆமா, ரெண்டு பேரும் சண்டை போட்டீங்களா? கோச்சிக்கிட்டு போயிட்டானா? என்னடா சபரி, மறுபடியும் சண்டை போட்டீங்களா?
இல்லடா விஷ்ணு, சண்டையெல்லாம் ஒன்றும் போடல, ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிட்டோம். அவனுக்கு ஏதோ ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போனான்.
அது முக்கியமான வேலையா? அதுவும் என்னைய விட்டுட்டா?
ஆமாண்டா, அவன் கக்கூஸ் போனாலும் அவன் கூடவே போ. உனக்கு ஒரு வேலையே இல்லையாடா? இவ பார்த்தாலும் அவன் கூடயே சுத்திக்கிட்டு இருப்பியா? அவனுக்கு ஏதோ ஒரு முக்கியமான வேலைன்னு சொல்லிட்டு தானே போறான். திருப்பி எங்க போனா எதுக்கு போனான்னு கேட்டுக்கிட்டு இருக்க. எனக்கு என்ன தெரியும்? அவன் தாக்கல அவன்கிட்டே கேட்டுக்க.
தெரியும்டா தெரியும், நீங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டீங்களே, இனிமே என்னை எதுக்காகவுமே மதிக்க மாட்டீங்க.
ஆமா, இவங்க பெரிய தஞ்சாவூர் கலெக்டர், இவங்களை நாங்க மதிக்காம தெரியும். அட போடா, போய் வேலை இருந்தா ஏதாவது பாருடா.
ஏய், நைட் நேரத்தில் தூங்குறத தவிர என்னடா வேற வேலை இருக்க போகுது? நானும் அவனும் ஒன்றா வீட்டுக்கு போகலான்னு நினச்சிக்கிட்டு இருந்தானா, அவன் பாட்டுக்கும் போயிட்டான். அதுக்கு தாண்டா கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
அதெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாதுடா. ஏதோ ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் போறேன்னு சொன்னான். சரிடா போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டேன்.
சொல்றதை நம்ப முடியலையே. இவன் ஏதோ நம்ம கிட்ட மறைக்கிறான், ஆனால் என்னன்னு தான் தெரியல. ஏன் சபரி, நம்மளும் வீட்டுக்கு கிளம்பலான்னு தானே இருந்தோம். ஏன் அப்புறம் அவங்கள மட்டும் தனியாக போக சொன்னேன்? ஒரு வழியா எல்லாரும் ஒன்றா போயிருக்கலாம்ல.
அது ஆ அது வந்து ஃப்ரெண்டு ஒருத்தன் ஃபோன் பண்ணா மச்சான், இது மாதிரி ஊர்லேருந்து வந்திருக்கானா, நான் கோயிலுக்கு ஃபங்க்ஷனுக்கு வரேன்னு சொன்னான். அதனால தான் சரி வெயிட் பண்ணி அவனை பார்த்துட்டு போயிடலான்னு.
ஏய் என்னடா இப்படி சொல்ற? எனக்கு ஏற்கனவே டயர்டா இருக்கு, தூக்கமா இருக்குன்னு தானே சொன்னேன். இப்போ என்னன்னா ஃப்ரெண்டு வரான்னு சொல்லிட்டு இருக்க. அதனால என்ன ப்ரோ, நானும் வீட்டுக்கு தான் போகலான்னு இருந்தேன். வாங்க நம்ம ரெண்டு பேரும் ஒன்றாவே போகலாம். அவன் இருந்து அவன் ஃப்ரெண்டை பார்த்துட்டு வரட்டும்.
ஐயோ, விட்டா இவன் காரியத்தை கெடுத்துருவான் போல இருக்கே. ஏய், என்னடா நினச்சிட்டு இருக்கீங்க? நீங்க பாட்டுக்கும் தனியா போறீங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. லூசா நீங்க? இது ஒன்றும் சிட்டி இல்லடா, வில்லேஜ். நீங்க நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லை, பேய் பிசாசுலாம் இருக்கும்.
என்னடா சபரி சொல்ற, பேய் பிசாசா? ப்ரோ நீங்க எதுவும் பயப்படாதீங்க ப்ரோ, இவன் சும்மா நம்மளை பயமுறுத்துறதுக்காக சொல்லிட்டு இருக்கான்.
ஏய், நான் ஒன்றும் சும்மாலாம் சொல்லலை. வயசு பசங்களெல்லாம் பார்த்தா விடாதான். அதுக்கப்புறம் உங்க இஷ்டம், போறேன்னா போங்க.
டேய் என்னடா மச்சான் சொல்ற, உண்மையாவா?
ஏய், நான் ஏன்டா போய் சொல்லணும்? உங்களை பயமுறுத்துறதுனால எனக்கு என்ன வரப்போகுது? சரி, எங்க ஊர் திருவிழாவுக்கு வந்துட்டீங்க, எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் உங்க விருப்பம், போறேன்னா போங்கடா, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
பரவாயில்ல சபரி, எனக்கு ஒன்றும் அவசரம் இல்லை. எனக்கு தூக்கம்லாம் ஒன்றும் வரல. நான் போய் எங்கள் அப்பா கூடயும் மாமா கூடயுமே போய்க்கிறேன். ப்ரோ நீங்கள் வேணா போங்க ப்ரோ, நீங்கள் தான் போகிறேன்னு சொன்னீங்களே. என்னது, நான் மட்டும் தனியாக போகிறதா? மச்சான் ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, உன் ஃப்ரெண்டு வரட்டும், பார்த்துட்டு பேசிட்டு முடிஞ்ச காலையில் சாப்பிட்டு கூட போவோம். நான் இப்போ போய் நான் மாமா கூடயும் அப்பா கூடயும் இருக்கிறேன், நீ வா.
<laughs>
டேய் இப்போ எதுக்கு நீ சிரிச்ச? உண்மையை சொல்லு, இந்த ஊரில் உண்மையுமே பேய் பிசாசெல்லாம் இருக்கா?
எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து இந்த ஊர்ல பேய் பிசாசெல்லாம் நான் பார்த்ததில்லை, யாரும் சொல்லியும் கேள்விப்பட்டதில்லை.
அப்புறம் ஏன்டா பேய் பிசாசெல்லாம் இருக்கு, வயசு பசங்களெல்லாம் பார்த்தா சும்மா விடாதுன்னு போய் சொன்னேன்?
எல்லாம் ஒரு காரணமா தான்டா.
என்ன காரணம்? சரி அதை விடு, அந்த காரணம்லாம் எனக்கு தேவையில்லை. சிவா எங்கே போனான்? அவன் எப்படியும் உன்கிட்ட சொல்லாமலாம் போயிருக்க மாட்டான். எங்கே போகிறான் அதை சொல்லு முதல்ல என்கிட்ட.
நீங்க ரெண்டு பேரும் கிளம்பி வரும்போது சோனி ஃபீல் பண்ணிட்டு இருந்தாலாமே, அதை நினச்சி அவன் ஃபீல் பண்ணிட்டு இருந்தான். அதனால நான் போய் சோனியை பார்த்து கொஞ்சம் பேசிட்டு வரட்டுமாடா அப்படின்னு கேட்டான். சரிடா போயிட்டு வா அப்படின்னு சொன்னேன். இப்போ எல்லாரும் நம்ம ஒன்றா போனோம்னு வச்சுக்கோமே, வீட்டில் எல்லாரும் எந்திரிச்சிருவாங்க. அப்புறம் அவனால சோனிக்கிட்ட பேச முடியாது. அதனால தான் நம்ம எல்லாரும் போக வேணான்ட்டு அவனை மட்டும் போச்சோன்னேன்.
பாவீங்களா, தெரியும்டா. நீங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாவே இது மாதிரி ஏதாவது ஒரு பிளான் போடுவீங்கன்னு எனக்கு தெரியும்டா.
சரி விடுடா பிரதீப், நம்மளால நம்ம ஃப்ரெண்ட் நல்லா இருந்தா சந்தோஷம் தானே.
ஏய் அதுக்கு இல்லடா சபரி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான்டா சொல்லிட்டு இருந்தான், எல்லாரும் போயிட்டாங்கன்னா நம்ம ஒத்தையா போக முடியாது, எனக்கு வந்த பாதை தெரியாது அப்படின்ட்டு இருந்தான்டா. ஆனா இப்போ என்னன்னா நம்மளெல்லாம் விட்டுட்டு அவன் மட்டும் தனியா போயிட்டான். இப்போ மட்டும் அவனுக்கு பாதை தெரியுமாடா?
சரி விடுடா, எல்லாம் காதல் செய்யும் மாயம் தான். சரி வா நம்ம போலாம்.
இருக்கட்டும் இருக்கட்டும், நான் அவனை வீட்டுக்கு போய் பாத்துக்கிறேன்.
சரி சரி வா போலாம், பேய் எதுவும் வந்துட போகுது.
என்னது மறுபடியும் பேயா?
சும்மா சொன்னேன்டா, வா போலாம்.
ஏய் பேச்சு கூட அப்படியெல்லாம் சொல்லாதடா, உண்மையுமே எனக்கும் பேயினா பயம்டா.
அட இத்தனை நாள் இது தெரியாம போச்சு எனக்கு.
ஏய் சபரி, என்ன பண்றா இவ்வளவு நேரம்? எப்போ வெளியில வான்னு சொல்லிட்டு வந்தேன், இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல. இவ வர்றதுக்கும் யாராவது வந்துட்டு போறாங்க. எப்ப பார்த்தாலும் இவளுக்கு இதே வேலையா போச்சு. ஏய் என்னடி பண்ணிட்டு இருக்காங்க நின்னு? நீ வந்து என்கிட்ட பேசிட்டு போறதுக்குள்ளேயும் கண்டிப்பா உங்க வீட்டுல இருந்து யாராவது வந்துட்டு போறாங்க.
இருங்க, யாராவது வர்றாங்களான்னு பார்த்துட்டு வரேன்.
ஏய் சோனி, என்னடி ஆச்சு?
ம், ஒன்றும் ஆகலை. உங்களுக்கு அண்ணனுக்கு பிரச்சனை வந்து நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவோம்னு நினச்சி பயந்துட்டே இருந்தேன்.
ஏய் பைத்தியம், என் உயிர் நீ. இந்த உயிர் இல்லாம இந்த உடம்பு இருந்துருமா என்ன? சும்மா எதையாவது மனசுல போட்டு குழப்பிக்கிட்டே இருக்காத சரியா? இந்த ஜென்மம் இல்லை, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நான் உன்னோட தான் இருப்பேன், உன்னை விட்டு பிரியவே மாட்டேன். அப்படி ஒரு நிலைமை இருந்துச்சுன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன்.
மறு ஜென்மம் இருந்தால் கூட உயிரே உன் கரம் பிடிப்பேனே, உன் கால் தடம் நான் தொடர்வேனே. அன்பே அன்பே.
அம்மு, ஏ அம்மு, என்னை கொஞ்சம் பாரேன்.
இல்லைங்க வேண்டாம், கொஞ்ச நேரம் எதுவும் பேசாதீங்க. நான் இப்படியே இருக்கேன். எனக்கு எதுவும் மனசு பாரமாகவே இருக்கு.
ஏய் பைத்தியம், இப்போ என்னடி ஆச்சு? நீ பாட்டுக்கு எல்லாத்தையும் மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு லூஸ் மாதிரி யோசிச்சுட்டே இருக்கேன்னு நினைக்கிறேன். முதல்ல என்னைய பாரு.
இல்லைங்க, இப்போ நடக்கிற பிரச்சனையெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. நம்ம லவ் பண்ண ஆரம்பிச்சதுலேருந்து நம்ம ரெண்டு பேரும் சிரித்து பேசுகிறோமோ இல்லையோ, தினம் தினம் ஒரு பிரச்சனையை பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். இப்போ கூட பாருங்கள், அண்ணனுக்கும் உங்களுக்கும் சண்டை வந்துடுச்சு. இதை நம்ம எதிர்பார்க்கவே இல்லைல்ல.
சரிடி, அதுக்கு என்ன பண்றது? லவ்னாவே பிரச்சனை தானே. எந்த பேரண்ட்ஸ்க்கு தான் லவ்னா பிடிக்குது? பிரச்சனை மேல பிரச்சனை வந்துட்டு தான் இருக்கும். அதுக்காக நீ இப்ப என்னை விட்டுட்டு போயிருவியா?
சும்மா பேச்சை கூட அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. உங்களை விட்டு என்னால் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. நீங்கள் இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது. நான் எத்தனை நாள் வரையும் எங்கள் அம்மா அப்பா இல்லாமல் தான் என்னால் இருக்க முடியாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போல்லாம் நீங்கள் இல்லாமல் உண்மையுமே சொல்கிறேன், என்னால் இருக்கவே முடியாது.
அம்மு அம்மு, அதை தாண்டி நானும் சொல்றேன், நீ இல்லைன்னா நானும் இருக்க மாட்டேன், நான் இல்லைன்னா நீயும் இருக்க மாட்டேன்.
இப்போ சொல்கிறேன், நம்ம லவ்வுக்கு எத்தனை பிரச்சனை வந்தாலும் சரி, எத்தனை பேர் எதிர்த்து வந்தாலும் சரி, எல்லா பிரச்சனையும் சால்வ் பண்ணிட்டு எல்லாரையும் எதிர்த்து கண்டிப்பாக உன்னை நான் மேரேஜ் பண்ணிக்குவேன். என் லைஃப்பில் எங்கள் அம்மாவை தவிர என் மேலே இவ்வளோ பாசம் வேறு யாரும் காட்டினதில்லை. சொல்லப்போனால் எங்கள் அக்கா கூட என் மேலே இவ்வளோ பாசமாக இருந்தது கிடையாது. அவ்வளவுக்கு என் மேலே நீ பாசமாக இருக்க, கேராக இருக்க, லவ்வாக இருக்க. பாசம், லவ், கேர், அக்கறை எல்லாமே எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் நீ தானே எனக்கு கொடுத்துருக்க. எங்கள் அம்மாவுக்கு அப்புறம் என்னை இவ்வளோதுக்கு கேர் பண்ணிக்கிறதுக்கு வேற யாருமே இல்லை. அப்படி பார்த்தா நீ எனக்கு ஒரு அம்மா தானே. கடைசி வரையும் எங்கள் அம்மாவை எப்படி பார்த்துக்கிறேனோ அதை விட நல்லாவே உன்னை வச்சு பார்த்துப்பேன், கவலைப்படாத. இப்போ சொல்கிறேன், கண்டிப்பாக நமக்கு மேரேஜ் நடக்கும்.
இது போதுங்க. நம்ம கல்யாணம் நடக்குதோ நடக்கலையோ, ஆனால் நீங்கள் சொன்ன வார்த்தை எனக்கு அதுவே போதும். நம்ம மேரேஜ் நடக்கலைனாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது. உங்கள் அம்மாவுக்கு ஈக்குவலாக என்னை வச்சு பார்க்குறேன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, எனக்கு அதுவே மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. ஆனால் ஒன்று சொல்கிறேங்க, நீங்கள் மட்டும் என் லைஃப்பில் இல்லை, கண்டிப்பாக என் லைஃப்பில் வேறு யாருக்கும் இடம் இல்லை.
ஏய் பைத்தியம், அதான் நான் சொல்றேன்லடி, கண்டிப்பா நம்ம கல்யாணம் நடக்கும் பாரேன்.
எப்படிங்க நடக்கும்? சிக்ஸ்த்துலேருந்து உங்கள் கூட ஒன்றா தான் படிக்குது எங்கள் அண்ணன். நீங்கள் ரெண்டு பேரும் சொல்லப்போனால் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. எங்கள் அண்ணனே ஓகே சொல்லாத போது எங்கள் வீட்டில் இருக்கவங்க எப்படி ஒத்துக்க போகிறாங்க? நம்ம எப்படி மேரேஜ் பண்ணிக்க போகிறோம்? இதில் எப்படி நீங்கள் கண்டிப்பாக நம்ம கல்யாணம் நடக்குன்னு வேற சொல்கிறீங்க?
ஏய் அதை இதுன்னு பேசி நான் சொல்ல வந்ததே மறக்க வச்சுட்டடி பைத்தியக்காரி. நான் என்ன சொல்ல வந்தேன்னு தெரியுமா முதல்ல உனக்கு?
அதான் சொன்னீங்களே,
என்ன சொன்ன?
நான் எதையாவது நினச்சி குழப்பிக்கிட்டு தூங்காமல் இருப்பேன், அதனால தான் என்ன பண்ணுறேன்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்னு சொன்னீங்களே.
ஆ அதுவும் தான். அதுக்கப்புறம் ஒரு குட் நியூஸும் உன்கிட்ட சொல்லணும், அதுக்காக தான் வந்தேன்.
என்னது குட் நியூஸா? இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த பிரச்சனையே எப்போ தீரும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து குட் நியூஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அப்படி என்ன குட் நியூஸ் சொல்ல போகிறீங்க?
சரி, நான் குட் நியூஸ் சொல்றதெல்லாம் இருக்கட்டும், இப்போ உங்க அம்மாவும் உங்க அப்பாவும் வந்தா என்ன பண்ணுவ?
எங்கள் அப்பா வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. எங்கள் அப்பா கோயிலுக்கு போனதுனால வரமாட்டாங்க. மார்னிங் தான் வருவாங்க. அம்மா தான் வந்தாலும் வருவாங்க. வந்தாலும் என்ன பண்ணுறது, ஓடி போய் ஒளிஞ்சிக்க வேண்டியதான்.
அப்ப சரி, என் மாமியார் வந்தா தானே ஒளி ஒளிஞ்சுக்குவ, அது வரைக்கும் இப்படியே தானே நிப்ப? ஏய் அம்மு ஏண்டி?
பரவாயில்ல, நான் இப்படியே நிற்கிறேன். நீங்கள் என்ன குட் நியூஸ்ன்னு சொல்லுங்கள்.
ச்சே, எல்லாம் என்னாலதான். என் வாய் சும்மாவே இருக்காது. என் வாய் வச்சுட்டு சும்மா இருந்தா இந்நேரம் நீ என்னை ஹக் பண்ணிட்டே நின்றுப்பல்ல.
சோனி, எனக்கு பாத்ரூம் அர்ஜென்ட்டாக வருதுடி, வர்றியா? இங்கே இவளை ஆளே காணோம், பாத்ரூம் போயிருப்பாளோ? சோனி, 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 என்னடி பண்ணிட்டு இருக்க? இல்லை, இவ பாத்ரூம்ல இல்லை, வேற எங்கே போயிருப்பா? மணி பன்னெண்டாகுது, இந்த நேரத்தில் இவ எங்கே போயிருக்க போறா?
யார் இந்த பையன்? இவன் ஏன் இந்நேரத்தில் இந்த பையனோட பேசிக்கிட்டு இருக்கா? நம்ம வீட்டுக்கு வந்ததுலேருந்து இந்த பையனை இந்த வீட்டில் நான் பார்த்ததே இல்லையே. ஆஹா, ஆசைதான். அதுக்கெல்லாம் இன்னும் டைம் இருக்கு. எங்க அண்ணனே இன்னும் நம்ம லவ்வை அக்செப்ட் பண்ணிக்கல, அப்புறம் என்ன?
உங்க அண்ணன் நம்ம லவ்வுக்கு ஓகே சொன்னா என்னை கட்டி பிடிச்சிக்குவியா?
<laughs> ஓகே சொன்னாதானே.
ஏய், என் மச்சான் ஓகே சொன்னா என்னை கட்டி பிடிப்பியா கட்டி பிடிக்க மாட்டியா? அத சொல்லு ஃபர்ஸ்ட்.
எங்க அண்ணன் மட்டும் ஓகே சொல்லட்டும், கட்டி பிடிக்கிறதானே முத்தமே தர்றேன்.
ஏய், என்னடி சொல்ற? கிஸ்ஸா?
எங்க அண்ணன் மட்டும் நம்ம லவ்வுக்கு ஓகே சொல்லட்டும், கண்டிப்பா முத்தம் தர்றேன்.
ஏய் அம்மு, உண்மையை தானே சொல்ற? அப்புறம் மாத்தியெல்லாம் எதுவும் பேசக்கூடாது, சரியா?
நான் ஏன் மாத்தி பேசணும்? இப்ப சொல்றேன், ப்ராமிஸா எங்க அண்ணன் மட்டும் நம்ம லவ்வுக்கு ஓகே சொல்லிடுச்சுன்னா உங்களுக்கு ஹக் மட்டும் இல்லை கிஸ்ஸும் தருவேன்.
ஓகே தா.
ஆ என்னது?
ஆமாண்டி, முத்தம் தா.
ஹலோ சார், எங்க அண்ணன் ஓகே சொன்னாதான் கிஸ் தரேன்னு சொன்னேன். எங்க அண்ணன்ட்ட முதல்ல போய் நம்ம லவ்வுக்கு பெர்மிஷன் வாங்கிட்டு வாங்க, அதுக்கப்புறம் கிஸ் தரேன்.
ஏய் என் செல்ல கிறுக்கி, உங்க அண்ணன் நம்ம லவ்வுக்கு ஓகே சொல்லி ரெண்டு மணி நேரம் ஆச்சு. அதுதான் குட் நியூஸ். அதை சொல்லதான் இவ்வளவு தூரம் உன்னை தேடி வந்தேன்.
ஏங்க சும்மா இருங்க, கிஸ் வாங்குறதுக்காக போய் சொல்றீங்களா?
ஏய் பைத்தியம், நான் பொய்யெல்லாம் சொல்லடி. நான் என்னைக்கடி உன்கிட்ட பொய்யெல்லாம் சொல்லியிருக்கேன்? பொய்யெல்லாம் ஒண்ணும் கிடையாது, உண்மைதான்.
ஏங்க உண்மையாவாங்க சொல்றீங்க? உண்மையா எங்க அண்ணன் நம்ம லவ்வுக்கு ஓகே சொல்லிடுச்சா?
ஆமாண்டி, கோவில்ல கிடா வெட்டு பூசை முடிஞ்சதுக்கு அப்புறம் அவனே வந்து என்கிட்ட பேசினான். என்னதான் நீ தப்பு பண்ணியிருந்தாலும் உன்னை கை நீட்டி நான் அடிச்சிருக்க கூடாது, என்னை மன்னிச்சிருன்னு சொன்னான். நானும் நீ என்னை மன்னிச்சிரு, இனிமே உன் தங்கச்சியோட பேச மாட்டேன் பழக மாட்டேன் அப்படின்னு சொன்னேன். அப்படியெல்லாம் சொல்லாதடா, நீ இல்லைன்னா என் தங்கச்சிக்கு என் நல்ல மாப்பிள்ளை கிடைக்காதுன்னு அவனே சொன்னான்டி.
என்னங்க சொல்றீங்க? மாப்பிள்ளைன்னு சொன்னுச்சா எங்க அண்ணன்?
ஆமாண்டி, எனக்கும் அவன் அப்படி சொன்னாக்கல ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. எப்பவும் மச்சான் தான் கூப்பிடுவான், இப்ப மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு கூப்பிடுறான். அப்படியே ஒரு மாதிரி ஜாலியா இருக்கு தெரியுமா?
ஐயோ எனக்கு என்ன சொல்றதுனே தெரியலங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த நேரம் பார்த்து எங்க அண்ணன் என் பக்கத்துல இல்லாம போயிடுச்சே. எங்க அண்ணன்கிட்ட ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லணுங்க.
சரி சரி, என் மச்சானெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், முதல்ல இந்த மாமனை கவனி.
என்னது சாரை கவனிக்கணுமா? சாரை என்ன கவனிக்கணும்?
ஏய் என்னடி இப்படி சொல்ற? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஹக் பண்ணுவேன் கிஸ் பண்ணுவேன் அப்படிலாம் சொன்னா இப்ப என்னன்னா இப்படி சொல்லிட்டு இருக்கா?
அதெல்லாம் உங்களை நம்ப முடியாது சார். எங்க அண்ணன் வந்து என்கிட்ட சொல்லட்டும், அதுக்கப்புறம் நான் தர்றேன் கிஸ்ஸு ஹக்கு எல்லாம்.
ஏய் பத்தியா, அப்ப நீ என்னை நம்ப மாட்டியா? ஏய் உண்மையுமே சொன்னான்டி, ஆசையை கிளப்பி விட்ட. ஒரே ஒரு கிஸ் தானே குடுவேன்.
ஓ அப்படியா சொல்றீங்க? கண்டிப்பா வேணுமோ?
ஆமாண்டி, ஒன்னே ஒண்ணு தானே குடுவேன், ப்ளீஸ்.
ஓ சோனி லவ்வரா இந்த பையன்? பேசிக்கிட்டு கையில கேட்டேன், எதுவுமே சொல்லலவ. சரி வரட்டும் பார்த்துக்கலாம். ரெண்டு பேரும் பார்க்க ஜோடி நல்லாதாயா இருக்காங்க. என்னாச்சு சைலண்டாவே நிக்கிறீங்க?
ம் ஒன்றும் இல்லை.
சரி, டைம் ஆயிடுச்சு, வீட்டுக்கு போங்க.
வீட்டுக்கு போகணுமா?
ம் ஆமாம், போகணும். போங்க, அத்தை வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
எனக்காக எப்போ என் வீட்டில் நீ வெயிட் பண்ணிட்டு இருப்ப?
கூடிய சீக்கிரமே. அதான் நம்ம லவ்வுக்கு அண்ணே ஓகே சொல்லி வச்சுட்ட. அம்மா அப்பாட்ட அதுவே பேசும் நம்ம லவ்வை பற்றி. அதெல்லாம் கூடிய சீக்கிரமே நடக்கும். நீங்கள் போங்க.
அம்மு, நான் கண்டிப்பா போகணுமா? விடியற வரையுமாவது உன் கூட இருந்துட்டு போறேனே.
எனக்கு ஓகே தான், பட் எங்கள் அம்மா ஓகே சொல்லணும்ல.
அத்தை கிட்ட வேணா நான் போய் கேட்கட்டா?
<laughs> விட்டா நீங்கள் எங்கள் அப்பாட்டே கேட்பீங்க. முதல்ல கிளம்புங்க.
சரி ஓகே, நான் கிளம்புறேன். காலையில வரேன். ஓகே,
ம் பார்த்து பத்திரமா போங்க.
போயிட்டு வரேன்டி அம்மு. Bye, love you.
ம் லவ் you two.
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.